ரங்கா, உனக்கு எவ்வளவு பணம் வேணும்னு சொல்லு.
பணமா? என்ன என்ன பழைய ரங்கா நினச்சியா? பணம் பிரச்சனை இல்லை, மனசு தான் பிரச்சனை. அதை கொஞ்சம் மாற்றிக்கணும்.
புரியல.
நீ என்ன பண்ணுற, இந்த உருளையை வச்சு ஒரு ப்ரெஸ் மீட்டுக்கு ஏற்பாடு பண்ணுற. ஃபாரின் போன ஸ்ரீ சென்னை திரும்புகிறார். இங்கே எவனும் சரியான ஆம்பளை இல்லை, என்னை கல்யாணம் பண்ணிக்கிற அளவுக்கு எவனுக்கும் அருகதை இல்லை, இப்படிலாம் சொன்ன ஸ்ரீ இதுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி ஃபாரின்லேருந்து வந்த உடனே கல்யாணம் பண்ணிக்க போகிறாங்க. இதுக்கு தலைமை தாங்க போகிறவங்க திரு ராயப்பன், திரு ரெட்டி அவர்கள்.
மாப்பிள்ளை யாரு?
Thiruranga.
டேய் ரங்கா,
ஓவராக கத்தாத, நெஞ்சு வலியில் பொட்டுன்னு போயிட போகிறேன். நீங்கள் இந்த ப்ரெஸ் மீட் ஏற்பாடு பண்ணலன்னா நான் ஸ்ரீயை கூட்டு போய் வேற ஒரு ப்ரெஸ் மீட் ஏற்பாடு பண்ண வேண்டியதாக இருக்கும் போலீஸ் கமிஷனர் ஆஃபீஸில். அது வந்து ராயப்பா, கோர்ட்டில் நீதி தேவதை மாதிரி இந்த ஒயிட் அண்ட் ஒயிட்டில் உன்னை பார்க்குறானுங்க. இந்த மேட்ரு மட்டும் வெளியே தெரிஞ்சதுன்னு வெய், இந்த வெள்ளைக்கு பின்னாடி எவ்வளோ வேஷம் இருக்குன்னு வெளிச்சத்துக்கு வந்துடும்.
சரியான ஐடியா.
டேய் சரி சரி, எங்க எப்போ கல்யாணம்?
வர 23ஆம் தேதி ராஜேஸ்வரி கல்யாண மண்டபம். பந்தக்காலேருந்து வந்தவங்களை வழி அனுப்புகிற வரைக்கும் எல்லா செலவும் இவங்களுதுண்ணா.
டேய்
வட்டிக்கில தலைவா, எல்லாம் உன் செலவு. கல்யாணத்தில் பார்ப்போம்.
சார், இந்த கல்யாண மண்டபம் தவிலு ஐயரு அதுக்கெல்லாம் ஒரு அட்வான்ஸ் கொடுக்காத.
டேய் அப்படி.
எங்க உன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம்?
வருவாங்க.
நீங்க அரசியல்வாதிங்கிறதையும் அவர் அண்டர் கிரவுண்ட் தாதாங்கிறதையும் நிரூபிச்சிட்டீங்க.
டேய், தமிழ்நாட்டுல ஒரு சென்டிமெண்ட் இருக்கு. கல்யாணத்துக்கு வர்ற கூட்டமும் சரி, கொடுக்கிற கிஃப்டும் சரி, மாப்பிள்ளை பொண்ணு கூடவே சுத்தாது. ஆனா கழுத்துல போடுற மாலைய மறந்து போய் வச்சா கூட கூப்பிட்டு கையில கொடுப்பாங்க. அதனாலதான் பாமா மாலையில வச்சு அன்னைக்கு என்ன சொன்னா, கல்யாணத்துக்கு பந்தக்கால் செலவுல இருந்து வந்து போறவனுக்கு மஞ்சள் பை வரைக்கும் உங்க செலவு என்ன? அவனுக்கு தெரியாது, அவன் கருமாதிக்கும் சேர்த்து நான் தான் செலவு பண்ண போறேன். 30 நிமிஷத்துல பாரு, உடம்பு கருகி செதறி சாவ போறான்.
நான் ரங்கா பேசுகிறேன்.
ரங்கா பேசுறான். சொல்லு ரங்கா, நினைச்சதை சாதிச்சிட்டியே.
நான் நினச்சதையும் சாதிச்சிட்டேன். இப்போ நீங்கள் நினைக்காதையும் சாதிக்க போகிறேன். நல்லவன் கெட்டவனாகி திருப்பியும் நல்லவனாகிற வாய்ப்பு ரொம்ப அதிகம். அதை நான் உங்ககிட்ட எதிர்பார்க்கலாமா? நீ சொல்கிற வேலையில் பாதியை சொல்லும் போதே மீதியை முழுசாக முடிக்கிறவன் நான். உன்னை பற்றி எனக்கு தெரியாதா? தமிழ்நாட்டில் ஒரு சென்டிமெண்ட் இருக்குது. கல்யாணத்துக்கு வர கூட்டமும் சரி, கொடுக்குற கிஃப்ட்டும் சரி, மாப்பிள்ளை பொண்ணோட சுத்தாது. ஆனால் அவன் கழுத்தில் போட்ட மாலையை அவங்க விட்டு போனால் கூட கூப்பிட்டு வந்து கையில் கொடுப்பாங்க. அதனால தான் நீங்கள்லாம் பாசமாக போட்ட மாலையை உன் வீட்டுக்கே திருப்பி அனுப்பிட்டேன்.
ஏய், நம்ம ஆளுங்களை கூப்பிடுறா. என்னய்யா அவன் இப்படி பண்ணிட்டான்?
சார் வெளியே வந்து பாருங்க சார்.
என்ன என்னய்யா அது?
இதுல எந்த மாலை குண்டு வச்ச மாலைன்னு தெரியும். பாத்து அப்ப
டேய் போடா, போ கேட்ட தர போ.
திறக்கிறேன் திறக்கிறேன். வாங்க வாங்க,
வாடா சீக்கிரம்.
போங்க போங்க.
சரியா?
என்னாச்சு?
தப்பிச்சிட்டோன்னு சந்தோஷமா? நீ மட்டும் கேட்டா எப்படி? போன ஸ்பீக்கரில் போடு. உன் கணக்குப்படி அந்த பாம்பு வெடிக்க இன்னும் 2 நிமிஷமோ 3 நிமிஷமோ தான் இருக்கு. அந்த மாலை உன்கிட்டயும் இல்லை, என்கிட்டயும் இல்லை. எங்க இருக்குன்னு டென்ஷன் ஆகுறல.
ரங்கா, எதுவா இருந்தாலும் பேசி தீர்த்துக்கலாம்.
சரியான ஐடியா, சரியான முடிவு.
கல்யாணத்துக்கு வர வேணான்னு சொன்னேன், மாலையெல்லாம் வாங்கிட்டு வாடான்னு உன் ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு நினைச்சேன். கடைசியில பாம் மாலை எங்க கழுத்திலே மாட்டி ஆப்படிச்சிட்டியடா. பிரியாணிக்கு வெயிட் பண்ற ஆடு மாதிரியே தெரியுதுடா.
சேம் ஃபீலிங்டா. அதான் நோ டைலாக். மாலையை கொடு.
இந்த தப்பிச்சிட்டோம்.
டேய்,
கடைசி வரைக்கும் வெடிக்கவே இல்லையே.
அப்பா, என்னை மன்னிச்சிருப்பா. கொஞ்ச நாள் என் பொண்ணை பிரிஞ்சு இருந்ததே என்னால் தாங்க முடியல. 25 வருஷம், 25 வருஷமா என்னை பிரிஞ்சு இருந்த உங்க மனசு என்ன பாடுபட்டிருக்கோம். ஒவ்வொரு நாளும் உங்களை பார்க்க வரணும் தான்ப்பா நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா ஏதோ ஒரு குற்ற உணர்ச்சி இத்தனை நாள் என்னை தடுத்துருச்சுப்பா. நீங்க யாருமே இல்லாம இந்த வீட்டில் தனியா இருக்கிறத பார்க்கும்போது நான் உங்களை விட்டு ஓடி போனதை விட இத்தனை நாள் நான் உங்களை பார்க்க வராம இருந்தேனேப்பா, அதான் நான் பண்ண பெரிய தப்பு.
அப்பா, இனிமே நான் உங்களை விட்டு எங்கேயும் போக மாட்டேன். என்னை மன்னிச்சிருங்கப்பா, என்னை பாருங்கப்பா. அப்பா, ஏன்பா பேச மாட்டேன்றீங்க? நான் செஞ்ச தப்பு தான், அதுக்காக என்ன தண்டனை வேணாலும் கொடுங்க. ஆனா என்கிட்ட பேசாம மட்டும் இருந்துடாதீங்கப்பா. அப்பா பேசுங்கப்பா. அப்பா என்ன மன்னிச்சிட்டேன்னு சொல்லுங்கப்பா. அப்பா பேசுங்கப்பா, ப்ளீஸ்ப்பா. அப்பா பேசுங்கப்பா, நான் உங்களை விட்டு போக மாட்டேன்ப்பா. சாரிப்பா, பேசுங்கப்பா. அப்பா அப்பா மன்னிச்சிட்டேன்னு சொல்லுப்பா. அப்பா பேசுப்பா. அப்பா பாருப்பா. அப்பா அப்பா பேசுங்கப்பா. சாரிப்பா.
ராமு,
அப்பா
ராமு, அழாதப்பா.
சரிப்பா.
நீ இல்லாம நான் எப்படி தவிச்சு போன தெரியுமா? மறுபடியும் தனியா விட்டு போயிடாதப்பா.
போமாட்டேன்ப்பா, போமாட்டேன். மறுபடியும் அந்த தப்பு பண்ண மாட்டேன்.
உன் கல்யாணத்தை எனக்கு பார்க்க கொடுத்து வைக்கல. இதுதானே உன் சம்சாரம்.
வா
வாமா, நல்லா இருமா மகராசியா.
தீபிகா,
மாப்பிள்ளை, என் பையன் வந்து மாப்பிள்ளை.
வாமா. வணக்கங்க.
ஜானகி, பொண்ணு வீட்டுக்காரங்க வந்துட்டாங்க, வாங்க
வாங்க வாங்க
வாங்க, உள்ள வாங்க வாங்க
வாங்க வாங்க
போமா.
வரேங்க.
வாங்க.
வாங்க. ராசாத்தி, ராசப்பன் கல்யாணத்துக்காக இந்த பணத்தையும் நகையையும் என்னோட சீரா வச்சுக்கோங்க.
இதெல்லாம் எனக்கு எதுக்குங்க? கடைசி வரைக்கும் உங்க அன்பு இருந்தா எனக்கு அதுவே போதும்.
நீ பேர்ல மட்டும் ராசாத்தியா இல்லாம இந்த நகையெல்லாம் போட்டுக்கிட்டு உண்மையிலே ராசாத்தி மாதிரி மணமேடையில வந்து நிக்கணும்.
அதுக்கு இல்லைங்க, நான்
அன்பா கொடுக்கறாங்கல்ல, மறுக்காம வாங்கிக்கம்மா.
வாங்கிக்க. ஈவினிங் ரெடியா இருங்க, எல்லாரும் சேர்ந்தே மண்டபத்துக்கு போலாம்.
கொடுத்து வச்சுவ நீ.